சென்னை மெட்ரோ ரயில் பயணிகளின் வசதிக்காக ஓகோ என்கிற தனியார் நிறுவனம் மின்சார இருசக்கர வாகனங்களை அறிமுகம் செய்துள்ளது. சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனத்துடன் இணைந்து சோதனை முறையில் இந்த சேவை வழங்கப்பட உள்ளது. அதன்படி ஆலந்தூர், கிண்டி, வடபழனி மற்றும் அண்ணா நகர் டவர் ஆகிய மெட்ரோ ரயில் நிலையங்களில் இந்த வாகனங்கள் நிறுத்தப்பட உள்ளன. இதனை பயன்படுத்த விரும்பும் பயணிகள் தங்களது மொபைல் போனில் ஓகோ செயலியை பதிவிறக்கம் செய்து தங்களது ஓட்டுநர் உரிமத்தை பதிவேற்றம் செய்ய வேண்டும். இந்த விவரங்கள் சரிபார்க்கப்பட்ட பின்னர் பயணிகள் இருசக்கர வாகனங்களை பயன்படுத்திக் கொள்ளலாம். இதற்கு கட்டணமாக ஒரு நிமிடத்திற்கு 1 ரூபாய் என்ற அளவில் வசூலிக்கப்படும். இந்த திட்டம் வெற்றி பெற்றால் அனைத்து மெட்ரோ ரயில் நிலையங்களிலும் இந்த சேவை விரிவுபடுத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஒரு மெட்ரோக்கோ ஒரு பஸ் ஸ்டாப்க்கோ மக்கள் போகணும் அப்படின்னா வந்து ஒரு ஷேர் ஆட்டோவோ ஒரு ஆட்டோவோ இல்லை ஒரு டாக்ஸியோ ஒரு ஷேர் டாக்ஸியோ எடுத்துகிட்டு ஸ்டேஷன் போகிறாங்க. அது வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்கும் அவங்களுக்கு. ஒரு வாட்டி ஒரு ஆட்டோவோ யூஸ் பண்ணினா 50 ரூபா 60 ரூபா கொடுக்குற மாதிரி இருக்கும் 3-4 கிலோமீட்டர் போகிறதுக்கு. அதே எங்கள் சர்வீஸை யூஸ் பண்ணாங்கன்னா ரொம்ப சீப்பாக அவங்க வந்து அந்த மெட்ரோ ஸ்டேஷனுக்கோ பஸ் ஸ்டாப்க்கோ இல்லைனா மெட்ரோ ஸ்டேஷன்லேருந்து அவங்க வீட்டுக்கோ ஆஃபீஸ்க்கோ அவங்க வந்து ரொம்ப சீப்பாக போகலாம்.